சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
You want me to be ஸ்பெசிஃபிக்னா, அதாவது சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்கிறது? பேசிக்கலாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா? ஆனால் எப்பயுமே இது காலங்காலமாக குற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்கும், அதை தடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ இந்த இப்போ அதிகமாயிருச்சு, முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும். அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும், தமிழ்நாடாக இருக்கட்டும், இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் குற்ற கொலைகள் கம்மியாக தான் நடந்தது. அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும் இந்த ரவுடி ஆக்டிவிட்டியும் கண்ட்ரோல் பண்ணுங்கிறது எங்களுடைய முன்னுரிமை. அதை பண்ணுவோம்.
சார், ஒரு பொதுவான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க சார். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குலயே இன்டெலிஜென்ஸ் வந்துட்டு அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
பட் வந்து காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலன்ற மாதிரியான ஒரு
இல்லை, அது எனக்கு தெரியல, அதை நான் செக் பண்ணணும். ஏன்னா இப்போ தானே கமிஷனர் பொறுப்பேற்றிருக்கிறேன், பார்க்குறேன். அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நடவடிக்கை எடுக்கலைன்னா எடுக்காத அதிகாரி மேலே நடவடிக்கை எடுப்பேன் நான்.
சார், புறநகர் பகுதியில் நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் ஒரு
One by one one by ம் எடுப்போம், அதையும் எடுப்போம்.
சார்
அதான் முதல்ல சொல்லிட்டேனே.
சார் புறநகர் பகுதிகளில் நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் இருந்துச்சு. பட் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா சென்னையிலும் இந்த நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் வந்திருக்குது.
ம்
இதை ஒடுக்கத்திற்கும் ரவுடிகளை ஒழிக்கிறதுக்கும் என்ன நடவடிக்கை எடுக்கிறதா?
முதல்ல ஆரம்பிக்கும் போதே உங்கள்கிட்ட சொன்னேன் நான், என்னது, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுலையும் சரி, குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கு தான் முன்னுரிமை பண்ணுவோம். அதை
சார், இப்போ என்டையர்லி ரவுடிசம் கண்ட்ரோல் பண்ணணுன்றது ஒரு அச்சீவ்மெண்ட் சொன்னீங்க. இந்த சில ஸ்டேஷன்ஸில் வந்து மென் பவர் கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது என்ன நடவடிக்கை?
அதெல்லாம் பார்த்தேன், அதை களையக்கூடிய நடவடிக்கை எடுப்போம்.
சரி சார்.
சார், நீங்கள் ஆல்ரெடி வந்து நார்த் அடிஷ்னல் கமிஷனர் இருக்கும்போது ஒரு கேங்ஸ்டர்ஸ் டீம் ஒன்று வச்சுருந்தீங்க.
ஆ
இப்போ அந்த கேங்ஸ்டர் கேங்ஸ்டர் டீம் எப்படி சார் இருக்கு சார்?
பார்க்குறேன், செக் பண்ணுறேன். செக் பண்ணிவிட்டு எதெல்லாம் ரிவைவ் பண்ணணுமோ பண்ணுவோம்,
என்கிட்ட ஏற்கனவே இருந்தது, இப்போது இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க தகவல்.
பார்க்கலாம். செக்
சார், இந்த போதைப் பொருள் புழக்கம் வந்து அதிகரிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு. இதை க- தடுக்கிறதுக்கு ஏதேனும் ஸ்பெஷல் திட்டங்கள் எதுவும் இருக்கா? ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஆவடியில இருந்திருக்கீங்க, எல்என்ஓ இருந்திருக்கீங்க.
ஏ தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரயோஜனம் கிடையாதுங்க. ரெகுலர் போலீசிங், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும். போலீஸ் அதிகாரிகளும் சரி, காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸுமாங்க. அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும். அதை பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடுகள் பண்ணுவாங்க.
சார், இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு சிபிஐ விசாரணை தேவை அப்படின்றத
ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. இப்போ தான் அது இப்போ தான் வந்து நான் பொறுப்பு ஏற்றிருக்கிறதுனால இதுக்கு மேலே தான் விசாரணை.
இல்ல, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க இதுக்கப்புறம்? அதை எப்படி சார், உங்களுடைய இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு வழக்குல இமீடியட் டாப் மோஸ்ட் ப்ரியாரிட்டி என்ன?
ஆ இதை சொன்னேனேங்க. அப்போ நீங்கள் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க, அதுதான் தெரியுது நல்லா. மூணு டைம் ரிப்பீட் பண்ணிட்டேன், நாலாவது டைம் ரிப்பீட். சட்டம் ஒழுங்கை மெயின்டைன் பண்ணணும், அடுத்து குற்றங்களை தடுக்கணும், நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், ரவுடிகளை ஒடுக்கணும், ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் சொல்லிக் கொடுக்கணும். சரியா? இதுதான் ப்ரியாரிட்டி. போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய. நான் போக்குவரத்து அடிஷ்னல் கமிஷனர் இருந்ததுனால சொல்கிறேன், போக்குவரத்து சிக்கல்கள்லாம் கொஞ்சம் இருக்குது, அதையும் சரி செய்வோம்.
சில செயல்படாமல் இருந்தது. அதை பற்றி குற்ற சம்பவங்களுக்கு முக்கியமான
பார்ப்போம், ஒர்க் அவுட் பண்ணுவோம்.
சார் சார் ரவுடிகளை ஒழிப்புன்னு சொல்லியிருக்கீங்க, என்கவுண்டர் அது மாதிரி எதிர்பார்க்கலாமா?
தேவை இல்லைங்களா?
என்கவுண்டர்ன்றதெல்லாம் அப்படி ஒரு இதே கிடையாது.
இல்லை வாய்ப்பு இருக்கா?
ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும். சரியா? Okay,
Thank you sir.
Okay, thank you sir. Thanks sir.
Sir, thank you.
ரைட்டுங்க. அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிற அரசுக்கு கண்டிப்பாக, அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணுவோம். Thank you.
Thank you sir.
Right.
Chennai மாநகர காவல் ஆணையர் அருண் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த நேரலை காட்சிகளை பார்த்தோம். சென்னையில் ரவுடிகள் கட்டுப்படுத்தப்படுவார்கள் என சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்திருக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பை தற்போது பார்த்தோம். சென்னையில் ரவுடிகள் கட்டுப்படுத்தப்படுவார்கள் என அவர் கூறியிருக்கிறார். சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பிற்கு முன்னுரிமை வழங்கப்படும் என சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்திருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங் விவகாரம் குறித்து கருத்து சொல்ல முடியாது எனவும் சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்திருக்கிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்தோம். சென்னையில் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பொறுப்பேற்ற சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்திருக்கிறார்.